அனைவருக்கும் வணக்கம். உலக வரலாற்றிலேயே யாருமே வந்து எந்தவித குறையும் சொல்ல முடியாமல் இதுவரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து வாழ்ந்தவர், இந்த உலகத்தில் தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் என்றைக்கும் வாழக்கூடியவர், இந்த மண் இருக்கிற வரைக்கும், இந்த மக்கள் இருக்கிற வரைக்கும், இந்த மலை இருக்கிற வரைக்கும் நீங்கா இடம் பெற்றிருக்கிற நம் தலைவர் இருக்கிறார்ல, தலைவர் எப்படியோ அதே அளவுக்கு தான் அவரின் தம்பி அண்ணன் சீமான் அவர்களும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டு தாங்க. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ ஆண்டுகள் யுத்தம் நடந்தது. யுத்தம் நடந்த காலங்களில் மேற்கொண்டு தலைவரை வந்து ஒரு அவதூறு பற்றி பேசி ஒன்று வந்து கொண்டு போய் வெளியில் சேர்க்க முடியல. யாரும் எதிரிகளால் கூட வந்து குறை சொல்ல முடியல. அது ஏன்னா அது யுத்த காலம். அந்த சமயங்களில் மேற்கொண்டு தலைவர் வந்து அந்த எதிரிகள் அப்படிங்கிறது அந்த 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 ஒரு இனத்தின் மக்கள் முழுவதுமே நமக்கான எதிரிகள் கிடையாது. அதில் நம்ம இனத்தை வந்து யார் அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் நமக்கான எதிரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கை வச்சு அந்த யுத்தத்திலையும் ஒரு நேர்மையும் நியாயத்தையும் வச்சு களமான மகா, எப்படி சொல்றது, மாபெரும் தலைவன். அது போல ஒரு மனுஷன் இதுக்கு முன்னாடியும் கிடையாது, இதுக்கு அப்புறமும் கிடையாதுங்கிறத இன்னைக்கு வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அரசியல் களத்துல அண்ணன் சீமான் அவர்கள். எப்படிரா இது ஏன் வந்து ஒப்பிடுற அப்படின்னு வந்து நீங்க வந்து யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அண்ணன் இருந்தது அந்த யுத்த களம்ங்கிறதுனால அந்த ஆயுதத்தை எடுத்து அண்ணன் வந்து அதுக்கு பதில் கொடுத்தாங்க தலைவர். இப்போ நம்ம அண்ணன் சீமான் இருக்காங்களே, அவங்க வந்து அரசியல் களத்தில் நிற்கிறாங்க. இந்த அரசியல் களத்தில் எவ்வளோ ஒரு இடர்கள் வரும், எவ்வளோ ஒரு நெருக்கடிகள் வரும் அப்படிங்கிறத முழுமையாக வந்து விஜய்க்கு சொன்னாங்க. விஜய்க்கு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த நம்ம தலைவர் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அண்ணன் சொன்னாங்க, இது வந்து வேற மாதிரி இடங்க அப்படின்னு சொல்லி. அது புரியல. அது தலைவர் ரஜினிகாந்துக்கு தெரிஞ்சிருந்துச்சு. நான் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவர் இருப்பேன், அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து இல்லை நமக்கு சரி வராது அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் இந்த vijay இருக்கிறாப்பயே விஜய்க்கு வந்து தெரியல. இவங்க இந்த கத்தி கத்தி இந்த பல பத்திரிகையாளர்கள், இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் சில பேர் இது போலாம் வந்து அவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி அங்கே அரசியலில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. அரசியலில் இறக்கி விட்டது கூட தப்பு இல்லைங்க. எல்லாரும் அரசியலுக்கு வரலாம், எல்லாரும் அரசியல் பண்ணலாம். இது என்ன மன்னராட்சியா இல்லை வந்து இது வந்து இந்த ஒரு குடும்பத்துக்கு என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்கா அப்படிலாம் இல்லை. இல்லை, அண்ணன் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து விஜயை வந்து வாரனப்ப வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றோம். ஆனால் இந்த அரசியலை எடுத்துட்டு வரும்போது அது வந்து கருத்தியல் ரீதியாக தான், கருத்தாக தான், எப்போ இப்படிலாம் இருந்த தப்புப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அக்கறையாக தான் நம்ம வந்து அவரை வந்து அவருக்கு வந்து விமர்சனம் வைக்கிறோம், அவரை வந்து திருத்துறதுக்கு உண்டான வழிகள் பார்க்குறோம். ஏன்னா இந்த மண்ணுக்கு அண்ணன் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறாரு, இந்த மக்களுக்கு உழைக்கிறதுக்கு இன்னும் 1000 தலைவர்கள் தேவை. இது வந்து எங்களை மட்டும் வந்து இந்த தமிழினத்துக்கு நேர்ந்து விட்டு போகலை. ஆனால் யாருமே இல்லைங்கிறதுனால தான் naam tamilar கட்சி பிள்ளைகளும் நாங்களும் ஒவ்வொரு நாள் சோத்துக்கு வந்து வழி இல்லைன்னா கூட இந்த நாட்டுக்காக நம்ம நிற்கணும், நம்ம மக்களுக்காக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேசிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். தம்பி இடும்பவனம் கார்த்தி பேசுன கேட்டிருப்பீங்க. இப்போ அந்த ஒரு அரசியல் எந்த அளவுக்கு வந்து ஒரு வகுப்பு எடுத்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பயிற்சி அந்த தம்பிக்கு இருந்துருந்துச்சுன்னா அவன் வந்து நம்ம தம்பிங்கிறதே நமக்கு வந்து பெருமையாக இருக்குது. இந்த தந்தி டிவியில் எவ்வளோ அழகாக வந்து அந்த ஒரு கருத்தை எடுத்து வச்சான்.
இப்போ எய்தாப்புல நம்மளோட திமுகவில் இப்போ நம்ம கட்சியிலேருந்து போனால் ராஜீவ்காந்தி இருக்கிறாங்க. அது எடுத்து வைக்கும்போது கூட வந்து அவ்வளோ அழகாக நுணுக்கமாக எடுத்து வச்சான். அது சிரிப்பாகவும் இருந்தது, அதில் வந்து அவனோட ஆத்திரம் தெரிஞ்சது. இருந்தாலும் அதில் வந்து எந்த அளவு ஒரு இது இருந்தது. அப்படிதான் இருக்கணும். அதுதான் வந்து கருத்து, அதுதான் வந்து நல்லாவும் இருக்கும். அவரால் அதனால தான் அதுக்கு வந்து ஒரு மறுப்பை கொடுத்து அவரால் பேச முடியாத ஒரு நிலைமையில இருந்தார். அதுதான் பார்க்குற மக்களுக்கும் சரியா இருக்கும். இதுதாங்க naam tamilar கட்சியோட அரசியல். ஆனால் இப்போ பாருங்க, vijay வந்து முழுசா வந்து எத்தனை நாள் வந்து பேசியிருப்பாரு? 2 வாரம். 2 வாரம் ஏற்கனவே வந்து அந்த ஒரு 2 கூட்டம், அடுத்த மொத்தம் வந்து ஒரு 5-6 நிகழ்வுன்னு வைங்க. 6 நிகழ்வு, 6 நிகழ்வுக்கு மொத்தமாக சேர்த்து 1 மணி நேரம், ஆமாம் ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் தாங்க பேசியிருப்பாரு. நான் சொல்கிறது ரொம்ப அதிகமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ திருவாரூரில் பேசும்போதெல்லாம் ஒரு 9.15 நிமிஷம் தான் பேசியிருந்தாங்க. அந்த பேச்சில் சில குறைகள் இருந்துச்சானா குறைகள் இருந்து தான் செய்யுது. அதை வந்து எழுதி கொடுத்தவங்க ஏன் இப்படி எழுதி கொடுத்தாங்க அப்படின்ற தெரில. இந்த மண் அரிப்புக்கு வந்து மீன் அரிப்பு அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. இவங்களே மின்வெட்டுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கரண்ட்டை நிப்பாட்டிக்கங்கன்னு சொல்லி கடிதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போகிற இடத்துலலாம் வந்து மின்சாரத்தை நிறுத்திடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. இது போல் பல பல பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செஞ்சுது. அதுக்கு நானும் விமர்சனம் வச்சிருக்கிறேன், naam tamilar கட்சி பிள்ளைகள் விமர்சனம் வைக்கிறாங்க, என் தம்பிகள் விமர்சனம் வைக்கிறாங்க. அண்ணன் சீமான் மேற்கொண்டு அந்த அளவுக்கு போகாம அழகா வந்து தம்பியை வந்து எந்த அளவு நம்ம சொல்லி vijay திருத்தலாம் அப்படின்ற அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு நல்ல பாதைக்கு வரணும். Tvk என்னங்கிற தெரியணும். சும்மா வந்து இந்த கூத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க நாங்கள்லாம் செய்கிறோம். ஆனால் திமுகன்னு ஒரு கட்சி, திமுகவில் vijay எப்படி தப்பிச்சு வர போறாப்புல என்னங்கிற தெரில. ஏன்னா இவர் வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து பெரியார் வந்து இவர் எனக்கு பெரியாரும் ஒரு வழிகாட்டி ஆவுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. அடுத்து எம்ஜிஆர் தூக்கிக்கிட்டாப்புல, அடுத்தது வந்து அண்ணாதுரையை தூக்கிக்கிட்டாப்புல. அப்போ இது போல பல பேர் தூக்கிக்கிட்டு இவர் வந்து அண்ணல் அம்பேத்கர் தூக்கிட்டு வந்தது மிக சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் எமமெல்லாம் வந்து சமூக நீதியை பற்றி பேசணும்னு நினைக்கிறானோ, எமமெல்லாம் வந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக நம்ம வந்து முழுமையாக நிற்கணும்னு நினைக்கிறானோ, எவன்லாம் வந்து நல்ல ஒரு படிப்பு நம்ம படிக்கணும், நம்ம வந்து ஒரு தாழ்ந்த இடத்துல இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறானோ, அவன் எல்லாருமே வந்து அம்பேத்கரை வந்து படிக்கணும். அப்போதான் வந்து ஒரு புரட்சி வந்து அவன் மனசுல வந்து எழும். நானும் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமைகள் தேவையில்லை நான் எழுதியிருந்தது. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் வேற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து எப்படி வரணும்னா அண்ணன் சீமானின் பிள்ளைகள் சீமானின் தம்பிகளுக்கு தான் வரும். அங்கிருந்து அப்படியே பயிற்றுவித்து எங்களை கொண்டாந்துறாரு அண்ணன். முதல்ல அண்ணன் சொல்லும் போது போய் நூலகத்தை பாரு, நூலகத்தில் போய் படி அப்படின்றாங்கல்ல. அந்த அளவுக்கு நாங்கள் படிக்கும்போது தான் எங்களோட பேச்சுகளும் சரி ஒரு தன்மை வந்து naam tamilar கட்சி பிள்ளைகளுக்கு தன்னால் தெரியும். வந்து உங்கள் வீட்டில் வந்து பிள்ளை வந்து சரியே இல்லை, அக்கறை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. அவனை கொண்டாந்து naam tamilar கட்சியில் சேருங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த கூமாப்பட்டியில் அந்த பையன் சொன்னாப்புலே சொல்கிறேன். அந்த பையன் இங்கே நம்ம கட்சியில் சேர்ந்து அந்த பிள்ளை இருக்கிறானே, அவன் பாருங்க கொஞ்ச நாள்ல வந்து அவன்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அந்த இது ஏற்படும். நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும். மண்ணும்மா மலையுமா எல்லாரையும் நேசிப்பான், அக்கறையோட இருப்பான். எதிரிகளை கூட வந்து இவன் நேசிப்பான். எதிரிகளோட கருத்துல தான் எதிரியா இருப்பான்.
ஏன்னா இந்த இடம் இந்த இது அப்படிதான். எப்படி இந்த கம்பெனியின் அந்த கட்டுத்தரையும் கவி பாடும் அப்படிம்பாங்கல்ல, அப்புறம் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிட்டாலே அப்படிதான் ஆயிடுவான். இங்கே அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி யாருக்கும் தெரியுமா அப்படின்னா தெரியாது. அண்ணன் கல்யாண சுந்தரத்தை யாருக்கும் தெரியுமா? இன்னைக்கு அந்த அண்ணா திமுகவில் இருக்காரு பாருங்க, அவரை யாருக்கும் தெரியாது. அதான் உண்மை. அவங்க வந்து பட்டிமன்றத்தில் போனாங்க, பேச்சாளராக இருந்தாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் இந்த தளம் அண்ணன் சீமானின் கரம் பிடித்து வர ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் வந்து ஒரு 1000 மடங்குல இருப்பாருங்க சீமான். அப்போ நம்ம வந்து என்னன்னா ஒரு 100 மடங்குனாச்சும் அதில் வந்துருவோம். என்னதான் நம்ம வந்து மல்லு கட்டி மல்லு கட்டி வந்தாலும் தேறி அடித்து ஒரு 100 விழுக்காடு நம்ம வந்து வந்துருவோம். இப்படிதான் வந்து இப்போ நான்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறேன், இப்போ நம்ம அண்ணன் தம்பிகள்லாம் இருக்கிறாங்கன்னா விமர்சனங்கள் அதிகமாக வரும். ஆனால் அந்த விமர்சனங்கள்லாம் நாங்கள் பார்க்கும்போது அண்ணன் சீமானை வந்து ஒப்பிடுவோம். சீமானுக்கு இருக்கிற விமர்சனத்தோடு நமக்கு ஒன்றும் பெரியது இல்லையே, நம்ம அண்ணன் இவ்வளோ தாங்குறாரு, இதெல்லாம் நம்மளெல்லாம் என்ன செய்ய போகிறோம்? அழகாக சொல்கிறாருங்க மனுஷன் எடுத்து. விமர்சனங்கிறது வந்து வெறும் சொற்கள் தானே தவிர நம்மளை காயப்படுத்துகிற கற்கள் அல்ல. இது பயிற்சி. இந்த அளவு வந்து பேசிட்டு நமக்கு வந்து எடுத்து எடுத்து சொல்கிறாரு. அதே போல் நீங்கள் வந்து தனி மனித ஒழுக்கத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் சொல்கிறாங்க. ஆனால் இது எதையுமே இல்லாமல் vijay வந்து முழுவதும் 2 மணி நேரம் கூட பேசியிருக்க மாட்டாருங்க. அவர்கிட்ட அரசியல் அந்த ஒரு கருத்து உங்களுக்கு இருக்கு, அவர் வந்து பேசின தவறாக இருக்கு அப்படின்னா அதை வந்து விமர்சனம் பண்ணலாம். அதுக்கு வந்து நாங்களாம் குறுக்க வர போகிறதே இல்லை. vijay அரசியலும் அவர் வைக்கிற கருத்தும் தான் நமக்கு வந்து எதிரே தவிர, vijay வந்து இன்னைக்கும் சொல்றேன் எங்க வீட்டு புள்ள தான். அவருக்கு ஒரு ஆபத்துன்னு வருதா அண்ணனும் வந்து கரம் பிடிச்சிட்டான்னா அண்ணன் சீமானை வந்து கண்டபடி திட்டினவங்களாம் இன்னைக்கு வந்து நம்ம கட்சியிலேயே ஒரு நல்ல இடத்துல அண்ணன் வச்சிருக்கிறாங்க. ஒரு தாயிலும் கொண்டவன் அண்ணன் சீமான். அந்த அளவுக்குலாம் வந்து விட்டுட்டு போயிட மாட்டோம். ஆனால் அவர் வருவாராங்கிறத கால சூழல் ஒன்று கட்சை கலைப்பார், இல்லை நாம் தமிழ் கட்சியில் வந்து இணைஞ்சிடுவார். நாம் தமிழ் கட்சியோட அவர் வந்து வரக்கூடிய சூழல் வந்து திமுகவே உண்டு பண்ணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இறக்கி இருக்கிறாங்க அரியலூர்லலாம். ஒரு தனி மனித அந்த ஒரு தாக்குதல் இருக்கு பாருங்க, அவ்வளோ ஒரு அருவருப்பமான தாக்குதலை வந்து அந்த vijay மேலே வந்து ரொம்ப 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 வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பேசுறான். அந்த ஆள் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை ஒரு திமுக தலைமை கழக பேச்சாளராக வச்சு அனுப்பி விடுது. அவனை வச்சு ஒருத்தன் கூட்டம் போடுறான்னா அந்த கட்சியின் தராதரம் அவ்வளோதான். அவங்களுக்கு இதுதான் தெரியும். ரொம்ப அசிங்கமாக பேசுகிறான். திருச்சியில் வந்து மைக்கு வந்து உயரம் இருந்து போச்சு அப்படின்னா அதுக்கு வந்து உன்னோட மைக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒழுங்காக வைக்கணும் அவனு என்னென்னமோ பேசுகிறான். அதை நீங்கள் கேட்டிங்கனாலே ஏய் இங்கே வந்து சாதாரணமாக திமுக அப்படின்னு இருக்கவனுக்கு வந்து அதை சாதாரணமாக கடந்து போயிடுவான். அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே இந்த சயின்ஸை படம் பார்க்கறதுக்கு அந்த ஒரு நேரம் வரைக்குமே ஒரு 9 மணிக்கெல்லாம் கூட்டத்தில் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 10 மணி அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு வந்து ஒரு வேற மாதிரி பேசுவாங்க.
இந்த நன்னில நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், இந்த வெற்றி கொண்டானுக்கெல்லாம் இதான் பேச்சு. அந்த பேச்சை வந்து இப்போ திருப்பி வந்து விஜயை வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அது தாக்கும்போது வந்து நமக்கெல்லாம் என்ன தோணுது, இவ்வளோ ஒரு வன்மமான ஆட்கள்கிட்ட இப்போ அண்ணன் சீமான்ட்ட கருத்தியல் இருக்குது, தமிழ் தேசியம்னு இருக்குது, தமிழ் இனம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தலைவனாக வந்து அரசியல் களத்தில் எழுந்து வந்துட்டு இருக்கிறாரு. நாங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம், நாங்கள் எந்திரிச்சு வந்துருவோம். ஆனால் இவர்கள் எப்படி வர போகிறாங்க? ஒன்று அவங்கள மாதிரியே வந்து லாவணி கச்சேரி வைக்க போகிறாங்களா, இல்லை மீண்டும் வந்து ஒரு 2.0 திராவிடமாக இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் விஜயெல்லாம் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னா ரொம்ப தாக்கு பிடிக்க ரொம்ப கஷ்டம் இவங்கள்ட்டெல்லாம். அண்ணன் சீமானுக்கு முதல்ல வந்து நெருக்கடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பயமுறுத்துனாங்க. அந்த பயத்தெல்லாம் வந்து எப்பா பயமே என்னை பார்த்தா பயந்து போவோம்பா போப்பா என் தலைவன் அப்படிப்பா அப்படின்ற அளவுக்கு அண்ணன் வந்ததுக்கப்புறம் இவன் மேலே வந்து ஒரு அவதூறுகளை வந்து பரப்புறதுக்காக தான் ஒரு 12 வருஷமும் வந்து ஒரு அம்மா வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ இந்த சீசனுக்கு வருவாங்கல்ல, அது போல் வந்து நாட்டாம படத்தில் வர மாதிரி வருது. எல்லா குடும்பத்துலேயும் எல்லா ஒரு தனி மனிதனுக்கும் எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்று இருக்கும், ஒரு ஒரு அதுக்கு பின்னாடி வந்து ஒன்று இருக்கும். ஆனால் என்னமோ உலகத்திலே இல்லாமல் இங்கே தான் இருக்கிற மாதிரி அது வேற மாதிரி கொண்டாந்து ஒரு அருவருப்பத்தனமாக அண்ணன் சீமான் மேலே அவதூறுகளை அள்ளி வீசுகிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாங்கி கொண்டு எங்கள் அண்ணனும் சரி, அவரின் தம்பிகளும் சரி, அவரின் தாய் குலங்களும் சரி, எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க அழுதுரும், அந்த அளவுக்கு இருக்கும் அண்ணன்ட்ட. ஏன்னா அந்த தாய் மகனுக்கு உள்ள அந்த ஒரு பாசம், அந்த பற்று. இப்போ எனக்கெல்லாம் என்ன தந்திருக்கிறார் அண்ணன் சீமான்? ஒன்றும் தரல, அறிவையும் அன்பையும் ஆற்றலையும் தர்றாரு, அவ்வளோதான். இன்னைக்கு நாங்களாம் வந்துட்டு இருக்கிறோம். தினமும் பேசுகிறேனே, தினமும் வந்து naam tamilar கட்சி தான். ஏன்னா எங்களுக்கு அதான், நாங்கள் ஒரு கனவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அந்த கனவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, என்னோட நாடு இப்படி தான் இருக்கணும், என் மண் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நாங்கள் வந்து வடிவமைச்சு கொண்டாந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து அடுத்தவர்கள் மேலே வந்து புறம் சொல்லிட்டு இல்லைங்க அவங்க செய்யலைங்க இவங்க செய்யலைங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல. இவர்கள் யாரும் செய்யலை, நாங்கள் செய்கிறோம். யாரும் செய்ய மாட்டியா, நாங்களே செய்யறதுக்கு உண்டான வேலைகள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற இடத்துக்கு தான் நாங்கள் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். இங்கே அதை விட்டுட்டு வந்து நான் வந்து 11 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன், யார் நம்ம vijay. அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து படம் நடிக்க போயிட்டேன், இப்போ திருப்பி வந்திருக்கிறேன்னா அவன் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுகிறாப்புல சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம். அது நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. இதே போல் வந்து எங்களெல்லாம் வந்து ஆரம்பத்தில் பேசணும்னு நினச்சாங்க, ஆனால் பேச முடியல. ஏன்னா அப்பப்போ வெட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இங்கே நீங்கள்லாம் எப்படி வந்து பதில் சொல்ல போறீங்கன்னு தெரில. ஆனால் உங்களின் நலம் விரும்புகிற ஒரு அண்ணனா தம்பியா ஒரு உறவா நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மனசு கேட்காம இந்த வீடியோ போட்டேன். இதை பார்க்குறவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆட்களை வந்து இங்கே திமுக வந்து தயார் பண்ணி வச்சிருக்குது. விஜயை பற்றி பேசும்போது அவர் பேசுகிறாரு, vijay பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவுக்கு ஓட்டு கேட்டு வந்தார் அப்படிங்கிறாப்புல. 1970லேயே வந்து எங்கள் தலைவர் வந்து ஓட்டு கேட்டு வந்துட்டாப்புல. 1974ல தான் நீங்கள் பிறந்தீங்க அப்படிங்கிறாப்புல. அத்தனை வருஷமாக வந்தும் உனக்கு வந்து அறிவு இல்லாமல் முட்டாள்தனமாக எவ்வளோ ஒரு கேவலமாக கேடுகட்ட அரசியல் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் இவர் ஐயா மு க ஸ்டாலினுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியுமா? இல்லை தெரியவே இல்லைன்னா நீங்கள் வந்து உண்மையிலேயே பொம்மை முதலமைச்சர் தானா நீங்கள்?
இதெல்லாம் வந்து எப்படி வந்து அனுமதிக்கிறீங்க? இது எப்படி வந்து ஒருத்தனை வந்து கூட்டமாக வந்து போட்டு ஒருத்தனை வந்து இந்த அளவு வந்து பேசுறீங்க அப்படிங்கிறதாங்க நான் கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அண்ணன் சீமானுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து முழுமையாக நிற்போம். அண்ணன் சீமானுக்கு மட்டும் இல்லை, எங்கேயோ எவனுக்கோ ஒரு பிரச்சனைனா எங்கள் அண்ணன் சீமான் வந்து நிற்பார். எங்கள்கிட்டையும் சொல்லி அப்படிதான் வளர்த்துருக்கிறாரு. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் கருத்தியெல்லாம் எடுத்து வைங்க. அடுத்த சனிக்கிழமை அவர் வந்து பேசுகிறாரா, அது வந்து எப்படி வந்து அண்ணன் என்ன எங்களோட தம்பி இடும்பவனம் கார்த்தி எடுத்து வச்சான், அது போல் எடுத்து வைங்க, அது நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் பேசுகிறோம், எந்த அளவு பேசுகிறோம். இப்போ நம்ம சாட்டை துரைமுருகன் பேசுகிறாரு, எப்படி பேசுகிறாரு? அதை விட்டுட்டு அவனா யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களை பற்றி திமுக பற்றி பேசிட்டே கூடாது. பேசிட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா ஒன்று வந்து Bjp கொண்டாந்துட்டாங்கம்பாங்க, இல்லை Bjp காசு வாங்கிட்டாம்மா. ஏன்னா இவன் ஆரம்பத்துலேருந்து வாங்கி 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 பழக்கப்பட்டவன். திடீர்னு இங்கே வந்து இந்திரா காங்கிரஸ், அதாவது இந்திரா காந்தியை வேணாம்பாங்க. திடீர்னு அடுத்தது சொல்லுவாங்க நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருகம்பாங்க. இவங்க வாயா இல்லை, அது வடை சட்டியான்னு தெரியல. வடை சட்டியில தான் போண்டாவும் போடுவாங்க, வடையும் போடுவாங்க, பக்கடாவும் போடுவாங்கங்கிற மாதிரி மாற்றி மாற்றி. எனக்கு அந்த திமுகவில் கொஞ்ச நாள் இருந்தேங்கிறத நினச்சி பார்த்தாலே இப்போ வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. என்னடா இப்படி வந்து ஒரு இதாக பண்ணிட்டு இருக்கிய, ஒரு அவங்க வைக்கிற அந்த ஒரு அரசியல் சொல்ல போனால் உங்களோட தலைவர்களை தான் சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்ணாதுரையை வச்சிருக்கிறாங்க, அறிஞர் அண்ணாவை, ஒரு பெரியாரை வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்படியே கூட சொல்லலாம், நீ என்னப்பா நீ நம்மள்ட்ட வந்து இருக்கிற, நீ அடுத்தது இங்கே வரப்போற. ஏன்னா கரு பழனியப்பன் தான் சொல்லியிருக்கிறாப்புல, அதிகமாலாம் விஜயெல்லாம் நான் திட்ட மாட்டேங்க, அவர் வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னா. இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியில போட்டான்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு உண்மையிலே தலைகுனியும். என்னடா இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாதி மானத்தை இந்த Tvk பசங்க எடுத்துட்டாங்க. இந்த என்டிடிவியில் வந்து துண்டை போத்தி இந்த வீ வீ வீன்னு பண்ணி என்னென்னமோ பண்ணி எடுத்து முடிச்சுட்டாங்க. மிச்சம் இருக்கிற மானத்தை இப்போ வந்து எல்லா மொழியும் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இப்போ கூகுளில் போய் இது சாதாரணமாக இப்போ யூடியூப்லேயே நீங்கள் வந்து எந்த மொழி வேணுமோ அந்த மொழியில் போனீங்கன்னா அதில் பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதெல்லாம் என்னமோ வந்து திமுக காரன் பேசியிருக்காம்பா, இந்த Tvk vijay பற்றி பேசியிருக்காமன்னு எடுத்து போட்டு கேட்டான்னு வச்சுங்க, காரி துப்பிடுவான் திமுகவை. இது வந்து ஐயா மு க ஸ்டாலின் இதை விரும்புகிறாரா? இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச முக்கியம் இல்லை, பேச்சு சரி பண்ணி வைங்க, அதான் நல்லதாக இருக்கும். இதை வந்து இன்னைக்கு நாங்கள் இதை வந்து பேசுறதுக்கு காரணம், நான் பேசுறதுக்கு காரணம் எங்களின் பண்பு அது, அண்ணன் வளர்ப்பு அது, அதுக்காக தான் பேசுகிறேன். இதை பார்த்துட்டு உங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இது போல் அரசியல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து உண்மையிலேயே இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கிற அண்ணன் சீமானுக்கும் சீமானின் தம்பிகளுக்கும் விவசாய சின்னத்தில் 2026 வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.